வணக்கம். நம்மை விட்டு திருமகள் விலகாமல் இருக்க சாஸ்திரங்கள் சில நேரங்களில் கண்டிப்பாக அதிகாலை தூங்கக்கூடாது என்று குறிப்பிடுகிறது. அதாவது சூரியன் உதிப்பதற்கு முன்புள்ள அதிகாலை பொழுதை உஷத் காலம் என்பார்கள். அந்த சமயத்தில் தேவர்கள், சிவபார்வதி, மகாலட்சுமி போன்ற தெய்வங்கள் வானமண்டலத்தில் சஞ்சரிப்பதாக ஐதீகம். திருமகளின் திருவருளை பற்றி நினைத்தவுடன் அவள் எப்போதும் நம்மை விட்டு பிரியாமல் இருக்க வேண்டும் என்ற எண்ணம்தான் முதலில் வரும். சூரியோதயத்திற்கு முன் தூக்கத்திலிருந்து விழித்தெழுங்கள். அதிகாலை பொழுது கடவுளை தியானம் செய்ய ஏற்ற வேளை. இவ்வேளையில் விபூதி தரித்து கொண்டு கடவுளை சிந்திப்பது மிகவும் நல்லது. இந்த நேரத்தில் கண்டிப்பாக தூங்கக்கூடாது. தியானம், வழிபாடு போன்ற பயனுள்ள பணிகளை செய்ய வேண்டும். இந்த நேரத்தில் செய்யும் வழிபாடு பல மடங்கு புண்ணியத்தை தரும். சூரியன் உதயமாகும் நேரத்தில் தூங்குபவன் இந்திரனை போல செல்வ செழிப்பு கொண்டவனாக இருந்தாலும் அவனை விட்டு திருமகள் விலகி விடுவாள் என்பது ஐதீகம். தினமும் காலையில் கடவுளிடம் உரையாடுங்கள். ஒரு தீபம் ஏற்றி வைத்து உங்கள் இஷ்ட தெய்வமோ குருவோ அவர்களிடம் பேசுங்கள். உங்கள் ஆசைகளை சொல்லுங்கள். நீங்கள் இன்று செய்து முடிக்க வேண்டிய வேலைகளை சொல்லி அதற்கு பக்க துணையாக இருக்கும்படி வேண்டுகோள் வையுங்கள். இது பலரது அனுபவ நம்பிக்கை. முயற்சி செய்யுங்கள், நீங்கள் நினைத்தது நிறைவேறும். மேலும் தகவலறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.